உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற என் தாய் தமிழ் உறவுகளே, என்னுடைய பேரன்பிற்கும் பெரும் நம்பிக்கைக்கும் உரிய என் உயிருக்கினியே உடன் பிறந்தார்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. பசியோடு நாம் பசித்து இருக்க வேண்டும். ஏனென்றால் உண்டு விட்டால் உறங்கி விடுவோம். அதற்காகவாவது நாம் பசித்திருக்க வேண்டும். நாம் இப்போது பசித்திருப்பது என் தங்கைகளே, தம்பிகளே, பேரன்பு மிக்க பெற்றோர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, நிரந்தரமாக நம் இன மக்களின் பசியை போக்குவதற்கென்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இங்கே முன்ன எவ்வப்போதும் இல்லாது புதிதாக ஒன்றை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த படம், அதற்கு முன்பு மூன்று சொம்பு, இது திராவிட சொம்பு இல்லை, இது தமிழ் தேசிய இன பிள்ளைகளுக்கு சத்தியம் தரக்கூடிய தெம்பு. இது மேலே எங்கள் அன்பு மகன் நம் தம்பி பாலச்சந்திரன் அவர்கள் எப்படி இருந்தவன் சிங்கள இராணுவ பிடியில் சிக்கவில்லை, சிக்க வைக்கப்பட்டான். அவன் அவர்கள் கொடுத்த அந்த இன்சுவை கட்டியை ஒன்று கொண்டு எங்கோ ஒரு இலக்கை நோக்கி வெறித்து பார்க்கிற படம். அது உங்களைத்தான் பார்க்கிறான் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும்.
இறுதியாக அவன் நெஞ்சிலே ஐந்து குண்டுகள். ஒரு குண்டிலே அவன் இறந்து விடுவான். ஒரு பிஞ்சு பாலகன் அவன் நெஞ்சிலே ஐந்து குண்டுகளை பாய்ச்சுகிற அளவிற்கு அவர்களுக்கு வன்மமும் வெறியும் இருந்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த படத்தை ஏன் அங்கு வைத்திருக்கிறேன் என்றால், அதை பார்க்கிற போது அதை விட அதை விட அதை விட ஆயிரம் மடங்கு வெறியும் வன்மமும் உங்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக. இத்தனை பெரியப்பா, இத்தனை சித்தப்பா, இத்தனை தாத்தா, இத்தனை மாமா, இத்தனை அத்தை, இத்தனை அக்கா, எத்தனையோ தம்பிகள் இருக்கும்போது எனக்கு இந்த நிலை, நாளை உங்களுக்கோ உங்கள் பிள்ளைகளுக்கோ அந்த நிலை வராமல் நீங்கள் விழித்து கொள்ளுங்கள், எச்சரிக்கையாக இருங்கள் என்பதை காட்டுவதற்காக நம் பிள்ளை நெஞ்சிலே குண்டு தாங்கி வீழ்ந்து கிடக்கிறான். அதற்கு கீழே நம்முடைய அன்பு தலைவரை பெற்று தமிழ் தேசியனத்திற்கு கொடையாக கொடுத்த பெருமாட்டி, தமிழ் தேசியனத்தின் தாய் பாரதி அம்மாளினுடைய புனித சாம்பல். அதற்கு அடுத்து நம்முடைய அன்பு தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்களுடைய வீட்டு வாசலில் எடுக்கப்பட்ட மண், தமிழீழ தேசத்தின் மண், நம் தலைவனின் காலடிப்பட்ட மண். அதற்கடுத்து நம் ஆருயிர் தம்பி உணர்வு, இன உணர்வு மான உணர்வு மற்று மதுக்கடைகளிலும் திரையரங்குகளிலும் கூடி நின்ற தமிழீழம் தலைமுறையினரை இன விடுதலையின் பக்கம் திருப்ப தன் உடம்பிலே நெருப்பை கொட்டி உணர்வு சூடேற்றிய புரட்சியாளன் தம்பி முத்துக்குமார் அவர்களுடைய புனித சாம்பல். இது இரண்டையும் கரைத்து விடத்தான் என்னிடத்தில் கொடுத்தார்கள். நம் இலக்கை தொடும் வரை இது என்னிடத்திலே பத்திரமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே என்னுடைய வழிபாட்டறையில் வைத்திருந்தேன். இன்று உங்களுக்கு முன்பு வைத்திருக்கிறேன். இந்த சாம்பலின் மீதும் தம்பியின் படத்தின் மீதும் நீங்கள் ஒவ்வொருவரும் உறுதியேற்று செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இதை இங்கே வைத்திருக்கிறது. இங்கே பல பேருக்கு பொதுக்குழுவுக்கு அழைப்பு வந்திருக்காது. அது வேண்டுமென்று யாரும் செய்திருக்க மாட்டார்கள். திடீரென்று டிசம்பர் மாதத்திலே நாம் நடத்தியிருக்க வேண்டிய பொதுக்குழு கூட்டம் உங்களுக்கு தெரியும். பெரும் மழை வெள்ளம் சிக்குண்ட நம் மக்களுக்கு உதவுவதற்காக சென்னையிலே தூத்துக்குடியிலே பல நாட்களை செலவிட்டோம். தேர்தல் ஆணையத்திலே வேண்டுகோள் விடுத்து இரண்டு வாரங்கள் அவகாசம் கொடுங்கள், பிறகு நாங்கள் நடத்துகிறோம் என்று இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்கே பேசிய எனது தம்பிகள் எல்லாம் சொன்னார்கள், சில பேர் அண்ணனுக்கு அது தெரியாமல் போயிடுமோ, நாம் வேலை செய்வது அது தெரியாமல் போயிடுமோ அப்படின்னா நீங்கள் யாரும் கருத வேண்டாம். நான் ஒரு வேளாண் குடிமகன்.
நான் எண்ணற்ற செடிகளை நட்டிருக்கிறேன், விதைத்திருக்கிறேன். எந்த செடி செழிப்பாக வளர்கிறதோ அதுக்கு நான் வைத்த உரமும் தண்ணீரும் அல்ல காரணம், அந்த செடியின் வேர்தான் காரணம் என்பதை நான் நன்கு அறிவேன். என்னை பார்க்கிறீர்கள், என் முகம் உங்களுக்கு தெரிகிறது, என் கை கால்களெல்லாம் உங்களுக்கு தெரிகிறது, என் உடல் தெரிகிறது. என்னை முழுமையாக இயக்கிக் கொண்டிருக்கிற என் மூளையும் இதயமும் உங்களுக்கு தெரியாது. அதுபோல இந்த புரட்சிகர அரசியல் இயக்கத்தை இயக்குபவர்கள் யார் என்பது எனக்கு தெரியும். என் மூளையும் இதயமும் யார் என்பதும் எனக்கு தெரியும். அதை தெரியாமல் பதினான்கு ஆண்டு காலம் இந்த படையை நடத்தி வந்திருக்க முடியாது. அதிலே உங்களுக்கு எந்த ஐயமும் வேண்டாம், அனைத்தும் அறிவோம் யாம். அதனால் அழைப்பு வந்தவர்கள்தான் கட்சிக்கு முக்கியமானவர்கள், அழைப்பு வராதவர்களாம் வேண்டாதவர்கள் என்ற எண்ணத்தை வீசிவிடுங்கள். அதல்ல. இப்போது இங்கே பேசிய நம் தம்பிகளெல்லாம் குறிப்பிட்டார்கள், நம்மை விமர்சிப்பவர்கள், ஏசுபவர்கள், பேசுபவர்களுக்கெல்லாம் நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. விமர்சனங்களை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது. அவதூறுகளை கடந்து செல்ல முடியாதவன் அற்ப வெற்றியை கூட தொட முடியாது. இது தத்துவ நிலைப்பாடு, கோட்பாடு, இவ்வளவுதான். நீங்கள் உயர்ந்த லட்சியத்தை சுமந்து நிற்கிறீர்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் புரட்சியாளர்கள் என்கிற பெருமிதமும் திமிரும் உங்களுக்கு இருக்க வேண்டும். இது பொதுக்குழு கூட்டம். சாதாரண பொதுக்குழு கூட்டம் என்றால் நேரத்துக்கு முடிச்சுட்டு போய் சாப்பிடலாம். ஆனால் நாம் நிற்பது பொதுக்குழு அல்ல, போர்க்களம். போர்க்களத்தில் சண்டை செய்து கொண்டிருப்பவன் அப்பா ரொம்ப பசிக்குது, ஒரு அஞ்சு நிமிஷம் போரை நிறுத்தி சாப்பிட்டு வரேன் என்று சொல்ல முடியாது. அப்படி சொல்ல முடியாது. அது மரபும் இல்லை, அதுக்கு நியதியும் இல்லை, வாய்ப்பும் இல்லை. அதனால இங்கே பேசிய எல்லோரும் சுருக்கமாக பேசினாலும் செறிவாக கருத்துக்களை பதிவு செய்தார்கள். அனுமதித்தால் இன்னும் நூறு பேருக்கு மேலே பேசுவதற்கு தகுதியான ஆற்றலாளர்கள் நம்மிடத்தில் இருக்கிறார்கள்.
இதுவரை எத்தனையோ தேர்தல்களை நாம் எதிர்கொண்டிருந்தாலும் நாம் எதிர்கொள்ள இருக்கிற இருபத்தி நாலு தேர்தலும் இருபத்தி ஆறு தேர்தலும் நாம் தமிழர் கட்சிக்கு அல்ல, தமிழ் பேரினத்திற்கே மிக முதன்மையான அவசியமான ஒரு தேர்தல். கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து உங்களுக்கு முன்பு வைக்கப்பட்டதுதான். ஒருவர் பத்தாவும் பத்து நூறாவும் பகைவர் நடுங்கும் படையாவும், கிளைகள் இல்லாத கிராமங்கள் இல்லை என்ற நிலையை உருவாக்குவோம். படையை பெருக்கு தடையை நொறுக்கு இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு. இதெல்லாம் முன்பே வைக்கப்பட்ட முழக்கம்தான். ஆனால் அதை செயலாக்கம் பெறுவதற்கு இவ்வளவு தாமதமாகிறது. அது பெரிய ஒரு வேலையெல்லாம் இல்லை, பெரிய வேலையெல்லாம் இல்லை, ஒரு சின்ன தத் ஒரு இதுதான். நான் கட்சியில் இருக்கேன், மகிழ்ச்சி. என்னால் எத்தனை பேர் கட்சியில் இருக்கிறார்கள், அது வளர்ச்சி, இவ்வளவுதான். எவரி பூத் டென் யூத் என்பது இப்போது இல்லை, முன்பிருந்தே சொல்லிக் கொண்டு வருவது. அந்த வரைமுறையை பின்பற்றி அரவிந்த் கெஜ்ரிவால் வென்றது டெல்லியிலே உங்களுக்கு தெரியும். ஒரு வாக்ககம் பத்து முகவர்கள் என்றில்லாத ஒரு வாக்ககத்திற்கு ஒரு கிளை, ஒரு கிளைக்கு குறைந்தது எட்டு பத்து உறுப்பினர்கள். ஒருவர் அவர் இன்னொருவரை இணைப்பது, அந்த ஒருவர் இன்னொருவரை இணைப்பது, அந்த ஒருவர் இன்னொருவரை இணைப்பது, எத்தனை ஆயிரம் பேரை இணைத்திருக்கலாம். ஆனால் நாம் அதை செய்யவில்லை. ஆனால் இனி